ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் முஸ்தபா பேசுகிறேன். ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். குழந்தைகளை வந்து குளத்துக்கு கூட்டிகிட்டு போகாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் போனாலும் ரொம்ப சேஃப்டியாக குளிங்க அப்படின்னு ஒரு வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே உள்ள ஒரு பதிவு வந்து பக்கத்தில் நம்ம தெரிஞ்ச ஒரு பையன் வந்து குளத்துல மரணிச்சிட்டான் விழுந்துட்டு. அதுக்கப்புறம் அடுத்த சம்பவம் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள சின்ன பிள்ளை ரெண்டு பிள்ளைய குளத்துல அவங்க அம்மா அப்பா அவங்க அம்மா முன்னாடி துவைச்சி கொண்டு இருக்கும்போது பின்னாடி வந்து பிள்ளைய கவனிக்காமல் குளத்துல விழுந்து தவறி விழுந்துருச்சுங்க. அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தைகளை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக குளத்துக்கரைக்கோ மற்ற இடத்துங்களோ கண்டிப்பாக கூட்டி போகாதீங்க. ரொம்ப சேஃப்டியாக பார்த்துக்குங்க. குழந்தைய பார்க்குற விஷயம் கிடையாது. குழந்தைய பாதுகாப்பாக வந்து ரொம்ப வச்சுக்கணும், கவனமாக வச்சுக்கணும். நம்ம வீட்டில் நீர்நிலை தொட்டிகள் இருந்தாலும் சரி கவனமாக இருங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம பிள்ளைகளை பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பக்கத்தில் இருந்து அவ்வளோ கஷ்டமாக நம்ம போய் நான் நேரடியாக அந்த அந்த பெண் குழந்தை ரெண்டு குழந்தைகளை பார்த்துட்டு வந்தேன். அதனால் ரொம்ப சேஃப்டியாக இருங்க. அதுதான் குழந்தைகளை கண்டிப்பாக குளத்தங்கரைக்கோ மற்ற விஷயங்களோ கூட்டிகிட்டு போகாதீங்க. தயவுசெய்து கூட்டிகிட்டு போகாதீங்க. சரியான இழப்பு. அந்த தாய் வந்து அழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மனசுக்கு. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. நம்ம பிள்ளைகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ரொம்ப சேஃப்டியாக இருங்க. குழந்தைகளை கண்டிப்பாக கவனமாக பார்த்துக்குங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்த்து பார்த்து எனக்கு பக்கத்துலேயே இருந்த பிள்ளைய ரெண்டு பிள்ளைகளும். ஆமாம், ரொம்ப கவனமாக இருங்க, சேஃப்டியாக இருங்க. ரொம்ப கவனம் தேவை. ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும்.